Kerala ல எப்பவுமே ஒரு வழக்கம் ஒன்று உண்டு. ஒரு அஞ்சு வருஷம் கம்யூனிஸ்ட், அஞ்சு வருஷம் congress, நீ அஞ்சு வருஷம் நான் அஞ்சு வருஷம், இந்த மாதிரியான ஒரு எழுதப்படாத உடன்படிக்கைன்னு சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு இதுல மாநிலத்துல அரசாண்டு கொண்டு இருக்கிறாங்க. மத்தியில யார் வந்தாலும் ஓகே, அதை பத்தி பெருசா அவங்க கண்டுக்கிறது கிடையாது. ஆஹ் இந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப ரெண்டு பேருமே தேர்தல் களத்துல மோசமாக, மிகவும் மோசமாக ரெண்டு பேரை பத்தியான கம்ப்ளைண்ட்ஸையும் ஓப்பன் அப்பா சொல்றாங்க. congress கம்யூனிஸ்டை பற்றியும் கம்யூனிஸ்ட் congress ஐ பற்றியும் ஓப்பன் அப் ஆகியிருக்காங்க. ஆனா அதே பார்டர் தாண்டி கோயம்புத்தூர்ல வந்தா ரெண்டு பேரும் கூட்டணின்னு சொல்றாங்க. சோ இந்த மாதிரியான இது வந்து Kerala வில் பாஜகவின் வளர்ச்சியை உறுதிப்படுத்தி உள்ளதா?
கட்டாயமாக. ஏன்னா மக்கள் என்ன பார்க்குறாங்க, இவங்க வந்து டெல்லியில தோஸ்தி, Kerala ல குஸ்தி நடக்கிறது, அது தேர்தல் நேரத்துல. அதுவும் இந்த தரம் பாருங்க, இந்த குஸ்தி கொஞ்சம் நிஜமாவே இருக்கு. நீர் அடிக்கிற மாதிரி அடி, நான் வாங்குற மாதிரி தாங்கிக்கிறேன்னு இல்லை, இப்ப நிஜமாவே குத்துறாங்க. காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் பாராளுமன்ற தேர்தலில் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒரு சீட்டு தான் கிடைச்சிது. Kerala த்துல இருபது தொகுதி இருக்குது, ஒன்று தான் கிடைச்சிது. அதுல இப்ப பினராயி விஜயனுக்கு பத்தொன்பதுல ஏற்பட்ட பெரிய மார்க்சிஸ்ட் கட்சிக்கு ஒரு பெரிய செட்பேக். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு வந்த போது இவர் என்ன பண்ணிட்டாரு, சம்ம மேனேஜ் பண்ணி திருப்பி ஜெயிச்சு வந்துட்டார். அது ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட். ஏன்னா அங்கே பார்ட்டி ரிப்பீட் ஆகுது. ஒரு தரம் இடதுசாரி கட்சிகளோட இதுன்னா கூட்டணினா அடுத்தது congress கூட்டணி, அப்படியே மாறிட்டே இருக்கும். ஆனால் இருபத்தொன்னுல மாறி போச்சு. அதுக்கு பிறகு திருப்பி இப்போ இருபத்தி நாலு வந்திருக்கு. இருபத்தி நாலு பாருங்க, பத்தொன்பது ரிப்பீட் ஆகக்கூடாது. ஏன்னா பினராயி விஜயன் ஆட்சிக்கு எதிர்த்து மக்கள் அதிருப்தியா இருக்காங்க Kerala த்தில், இதுல சந்தேகமே கிடையாது. ஒரே ஊழல், பேருக்கு மார்க்சிஸ்ட் ஊழல் கேட்டீங்கன்னா எல்லா கட்சியும் இது congress சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா Congress ஓட அதிகமா இருக்கு. என்ன முதல்வரோட அலுவலகத்திலே தங்க கடத்தலோட ஈடுபட்ட கேஸ் எல்லாம் நம்ம பார்த்தோம். அதுல என்ன சொல்றாங்க, இவர் மாப்பிள்ளை தான் எல்லாம் கண்ட்ரோல் பண்றாரு, இவள் மகள் தான் எல்லாம் பண்றாங்க, டீல்ஸ் இருக்கு, பல பேச்சு நடந்துட்டு இருக்கு. இதுல பினராயி கவலை என்னன்னா, எப்படியாவது நமக்கு இந்த இருபது சீட்ல இருந்தாலும் பத்தாவது முடிக்கணும், பாதி இருந்தாதான் நமக்கு சரியா இருக்கும். இல்லைன்னா பினராயி விஜயனோட ஸ்டாண்டிங் ப்ராப்ளம் ஆயிடும். கட்சியில கேள்வி கேட்கறாங்க. இல்லை இப்பவே பாருங்க, பினராயி பத்தி ரொம்ப விமர்சனம் கட்சிக்குள்ள இருக்கு. இதனால இவர் என்ன பண்ணாரு, சரி congress அடிச்சுட்டு போயிடக்கூடாது, இதுக்கிடையே bjp பெருசா இறங்கி இருக்காங்க. இதே சொல்லிதான் எக்ஸ்போஸ் பண்ணி நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க என்ன நடக்கிறது டெல்லியில. அப்புறம் ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து ஆட்சி பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. இங்க என்னடானா இந்த மாதிரி பண்றாங்க. அந்த அப்புறம் bjp பார்த்தீங்கன்னா எல்லா தொகுதியிலையும் கேண்டிடேட் போட்டிருக்காங்கன்னா மூணு நாலு தொகுதியில பார்த்தீங்கன்னா நல்ல ஃபைட்டு கொடுக்குறாங்க. அதாவது திருவனந்தபுரமா இருக்கட்டும், இல்ல திருச்சூரா இருக்கட்டும். திருவனந்தபுரத்துல நம்ம ராஜீவ் சந்திரசேகர் மத்திய அமைச்சர் போட்டிட்டு இருக்காரு.
ம் சார், சரி.
சசி தரூர் இருக்காரு. சசி தரூர் பதினஞ்சு வருஷமா அங்க இருக்காரு எம்பியா.
ரெண்டாவது பாருங்க, இங்க திருச்சூர்ல ஆக்டர் சுரேஷ் கோபி போன தேர்தலில் ரெண்டு லட்சம் ஓட்டு பெற்று தோத்தார்.
ஆமா சார்.
இந்த தடவை நல்ல ஃபைட் போடுறாரு. அப்புறம் பத்தானம திட்டாங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அங்கே கிறிஸ்டிய கிறிஸ்துவர்கள் அதிகமான இடம். அந்த இடத்துல நம்ம ஏ கே ஆண்டனி, நம்ம congress பெருந்தலைவர் ஏ கே ஆண்டனியுடைய மகன் அனில் ஆண்டனி bjp வந்து சேர்ந்துட்டார்.
ம்.
அச்சா, இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, ஏ கே ஆண்டனி ரெண்டாயிரத்தி பதினாலுல congress படுதோல்வி ஏற்பட்ட போது அவர் ஒரு ரிப்போர்ட் ஒன்று எழுதி கொடுத்தார் சோனியா காந்தி. என்ன, இங்க பாருங்க, congress இந்த மாதிரி மக்கள் மத்தியில இழப்புக்கு காரணம் என்னன்னா, மக்கள் நினைக்கிறாங்க நம்ம ஒரு ஆன்டி இந்து பார்ட்டி, இதை நம்ம மாத்திக்கணும். எப்போது சிறுபான்மையர் சிறுபான்மையர் நம்ம மைனாரிட்டி மைனாரிட்டி பண்ணாலும் நம்மளை சந்தேகப்படுறாங்க அப்படி எழுதி கொடுத்தாரு. அந்த ரிப்போர்ட்டை தூக்கி போட்டாங்க சோனியாவும் ராகுலும். இப்ப அவர் மகன் பார்த்தாரு, கிளம்பி வந்துட்டார். சில பேர் சொல்றாங்க ஆண்டனியை தான் அனுப்பிச்சு வச்சாரு, நீங்க ஒன்றும் நீங்க ஒன்றும் உருப்படாது, இது நீங்க போயிட்டு வான்னு. ஆனா வெளியில அவர் வந்து விமர்சனம் பண்றார் பையனை, என் பையன் தோக்கணும் எல்லாம் சொல்றாரு. ஏன்னா congress மேல ப்ரெஷர் வருது அவர் மேல, ஏதாவது சொல்லுவோம் பையனுக்கு எதிர்த்து, அதனால சொல்றாரு. ஆனா உண்மை என்னவோ என்னன்னா, காங்கிரஸோட நிலைமைக்கு காரணம் அது முன்னாடியே டாக்டர் மாதிரி பார்த்து சொல்லிட்டார், இதான் வியாதின்னு congress. பையன் என்னடான்னா அவர் வெளில அனில் ஆண்டனி வந்து நின்றுட்டார். அவருக்கு பல சர்ச் ஆர்கனைசேஷன் சப்போர்ட்டும் பண்றாங்க. நல்ல ஃபைட் இருக்குது. அது சீட்டை ஜெயிப்பரா இல்லையாங்கிறத நம்ம சொல்ல முடியாது. ஆனா மூணு நாலு தொகுதியில பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னொரு தொகுதி இருக்குங்க சுபா, அதாவது ஆலப்புழா.
ம். ம்.
ஆலப்புழால சோபான்னு இருக்காங்க.
ம்.
அந்த சோபா பார்த்தீங்கன்னா அவங்க ரொம்ப ஒரு ஃபயரி, என்ன சொல்றது, ஃபியரி லீடர் அவங்க.
ம்.
அவங்க நல்ல க மார்க்சிஸ்ட்டை விடு விடுன்னு விடுவாங்க. அவங்க ஆலப்புழாவில் போட்டியிடுறாங்க. அவங்க ஜெயிக்கிறது கஷ்டம், அவங்க அவ்வளோ ஈஸி இல்லை. பட் இருந்தும் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங் ஆன்டி மார்க்சிஸ்ட், ஒரு விமன் bjp லீடர்னால நல்ல செல்வாக்கு, நல்ல பப்ளிக் ட்ராக்ஷன் உண்டு. அவங்க என்ன சொல்றாங்க, பல மார்க்சிஸ்ட் தலைவர்கள்லாம் காத்துட்டு இருக்கா bjp வரத்துக்கு நடு நடுவில் சொல்லி விடுறாங்க. அது ஒரே குழப்பத்தை கலப்புறது. இதுல ஒரு டயத்துல ஒரு ரெண்டு ஒரு ஒரு ஆண்டு காலம் முன்னாடி நினைக்கிறேன், பினராயி விஜயனை இந்த ஷோபாட்ட சொன்னாங்க, நீங்க இங்க வந்துருங்கோ, இங்க நீங்க மார்க்சிஸ்ட் கட்சிக்கு வந்து சேர்ந்துருங்கோ, ஏன்னா அவர் bjp யில இருந்தா bjp க்கு ஒரு நல்ல இது கிடைக்குதுன்னு சொல்லி ஒரு இது நடந்தது. இது இவங்களே இது பண்ணாங்க. இப்ப கூட பாருங்க, ஒரு என்ன இருக்கு, லெப்ட் ஃப்ரண்ட் கன்வீனர் இருக்க jeyaranjan, அவர் பிரகாஷ் ஜாவடேக்கரை தன் வீட்டுக்கு கூப்பிட்டு தன் பிள்ளையோட பர்த்டே பேரை சொல்லி கூப்பிட்டு விட்டார். அதுக்கு பிறகு ஒரே குழப்பம் Kerala த்துல, இவர் லெப்ட் ஃப்ரண்ட் கன்வீனர் பெரிய மார்க்சிஸ்ட் தலைவர் bjp போயிட்டு வருவார்.
ம்.
அதுக்கு இந்த சோபா தான் எடுத்து சொன்னாங்க, ஆமா ஆமா அவர் வர தயாரா இருந்தார், பினராயி தான் அவரை கூப்பிட்டு வராதுன்னு சொன்னார், அதெல்லாம் வேற சொல்றாங்க. மொத்தத்துல என்ன பாருங்க, போக போக Kerala த்துல இந்த மா மார்க்சிஸ்ட் ஒரு பக்கம், congress ஒரு பக்கங்கிற நிலைமை மாறிட்டு இருக்கு. இந்த தடவை சீட் எவ்வளோ கிடைக்கிறதோ இல்லையோ, போக போக பார்த்தீங்கன்னா bjp க்கு கட்டாயமாக ஒரு புது அந்த இடத்துல இருக்கு. ஏன்னா மக்கள் பார்க்குறாங்க, ஒரு சான்ஸ் bjp க்கே கொடுக்கக்கூடாதுன்னு கேட்குறாங்க.
ஆ சார், இரண்டு கேள்விகள் எனக்கு உங்ககிட்ட கேட்க இருக்கு. இரண்டையுமே கிளப் பண்ணி கேட்டுடுறேன் சார். ஆஹ் அமேதி, ரவேலி ரெண்டுமே பாரம்பரியமிக்க congress தொகுதி. வேட்புமனுவின் கடைசி நாள் ஆறாம் தேதி மே ஆறு. இன்று நாம் பதிவு செய்து கொண்டிருக்கும் தினம் வந்து மே ஒன்று, கிட்டத்தட்ட நாளை. சோ இது வரைக்கும் வேட்பாளர் ஏன் அறிவிக்கப்படவில்லை? என்ன காரணம்?
இல்லைங்க, லாஸ்ட் லாஸ்ட் டேட்டு மே மூணாம் தேதி,
ராபர்ட் வடேரேவா, பிரியங்கா காந்தியா? ஓ சரி சார்.
மே மூணாம் தேதி லாஸ்ட் டேட்டு.
ஆ
இப்போ நீங்க சொல்றது சரியா கேட்டீங்க. காரணம் என்னன்னா, ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்திக்கோ இன்னும் அந்த தைரியம் வரல அங்கே போட்டியிட.
ம்
அவ்வளோ நிலைமை காங்கிரஸோட நிலைமை மோசமாக இருக்கு. கேட்டான்னா எங்கள் பாரம்பரிய தொகுதி எது, எங்கள் ஃபேமிலி கனெக்ஷன் இருக்குது அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் தைரியம் இல்லை. காரணம், அமேட்டியில் பாருங்க, ரெண்டாயிரத்தி நாலில் rahul gandhi போட்டிட்டு ஜெயிச்சார், ரெண்டாயிரத்தி ஒம்போதுலையும் ஜெயிச்சார், ரெண்டாயிரத்தி பதினாலில் ஜெயிச்சார், பதினஞ்சு வருஷம் ஒன்றும் செய்யாமே ஜெயிச்சார். ஸ்மிருதி இரானி தோக்கடிச்சார் ரெண்டாயிரத்தி நான் சொல்லுவது பதினாலில்.
பதினாறு.
ஆனால் பத்தொம்போதுல பாருங்க நிலைமை மாறி போயிடுச்சு. ஸ்மிருதி இரானி அவங்கள தோக்கடிச்சிட்டாங்க. அதுக்கு அதனால்தான் இவர் அதுக்கு அதை எதிர்பார்த்துட்டு தான் வயநாட்டில் போய் நின்னாரு, ஜெயிச்சாரு. அங்கே சிறுபான்மையர்கள் அதிகமாக இருக்கா, இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கா, அது சேஃப் சீட்டு போனார். இப்போ பாருங்க அங்கேயும் பிரச்சனையா இருக்குது வயநாட்டில். ஏன்னா பினராயி ஒரு பக்கம், bjp ஒரு பக்கம், ஒரே டென்ஷன் அங்கே. இப்போ வர்ற உத்தரப்பிரதேஷ் தலைவர்கள் சொல்றாங்க, congress நிஜமாவே திருப்பி மறுமலர்ச்சி ஆனோம்னா அதை வட இந்தியாவில் தான் ஆகணும். இங்கே தென்னிந்தியாவில் என்னதான் நீங்கள் அஞ்சு பத்து எல்லாம் வின் ஜெயிச்சாலும் அது பிரயோஜனம் இல்லை. வட இந்தியாவில் bjp க்கு எதிர்த்து ஜெயிச்சாலும் அப்போதான் congress ரிவைவல் ஏற்படும். அதனால அவங்க சொல்வது நீங்கள் வாங்க. ஆனால் இவர் என்னடானா தப்பு மேலே தப்பு பண்ணிட்டார். ராமர் கோயிலுக்கு தரப்பு திறப்பு விழாவே எதிர்த்தாரு. அது திறப்பு விழாவே இல்லை, கும்பாபிஷேகமே இல்லை, எல்லாம் bjp ஆர்எஸ்எஸ் பிரதமர் பண்ணியிருக்க கூடாது என்னெல்லாமோ சொன்னார். எப்போ கட்சியில சொன்னாங்க, நம்மளும் போய் உட்காந்து சாமி கும்பிட்டு வந்தா என்ன தப்பு, இது சுப்ரீம் கோர்ட் வேர்டிக்டுக்கு அப்புறம் வந்திருக்கு, இதுல என்ன பிரச்சனையே இல்லையே, இல்லை இல்லை போகக்கூடாதுன்னாரு. அது விமர்சனமும் பண்ணார். சரி போகலைனாலும் பரவாயில்ல, பெசாம இருந்துக்கலாம், அதுவும் இல்லை, அதை எதிர்த்து பேசினார். இதுல மக்கள் மத்தியில் என்ன ஆச்சு, என்னது rahul gandhi என்ன எல்லாத்தையும் எதிர்க்கிறாரு, இந்துக்களோட எது இருந்தாலும் எதிர்க்கிறாரு, ராமர் கோயில் எதிர்க்கிறாரு, என்ன அரசியல் இது? அவ்வளவு சிறுபான்மையர்கள் ஓட்டுக்கா எதிர்க்கிறா? இல்லை சிறுபான்மையர்கள் தான் அவர்கிட்ட எதிர்பார்க்குறாங்களா? நீங்க இந்துக்களோட மதத்தை பத்தியோ இந்துக்களை பத்தியோ இழிவா பேசினா உங்களுக்கு உடனே நாங்கள்லாம் ஓட்டு போடுவோம்னு சொல்லியிருக்காங்களா? இந்த மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு என்ன ஆகுது பிரச்சனை, ராய்பரேலியில் அமேட்டியில் சமாஜ்வாதி பார்ட்டி சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டாங்க. ஆனால் சப்போர்ட் பண்ற சொன்ன கட்சியிலே பாருங்க, ஒன்று ரெண்டு பெரிய பெரிய தலைவர்கள் bjp பக்கம் வந்துட்டாங்க. அதனால முடிவு எடுக்க முடியாம தவிக்கிறாங்க. ஆனால் இருபத்தேழாம் தேதி போன சனிக்கிழமை ஒரு மீட்டிங் நடந்தது, congress எலெக்ஷன் கமிட்டி மீட்டிங். அதுல எல்லா லீடர்ஸும் சொன்னாங்க, நீங்க போட்டியிடுங்க, போட்டியிடாம இருக்காதீங்க. அதுக்கு பிறகு எதிர்பார்த்தாங்க உடனே அனௌன்ஸ்மெண்ட் வரணும், வரல.
இன்னைக்கு முப்பதாம் தேதி, ஒரு ரெண்டு நாள்ல சரி. எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த டிலே பார்த்தா போட்டியிட மாட்டாமான்னு தோணுது. அவங்களுக்கு தைரியம் வரல ஒண்ணு. இதுல என்ன சொல்றாங்க, rahul gandhi ராய்பரேலி போயிடுவாரு, அமேட்டில வேற யாரை நிப்பாட்டுவாங்க. இதுல மூணாவது விஷயம் இருக்குது சுபா, என்னன்னா rahul gandhi தன்னோட தங்கச்சியோட பிரியங்கா காந்தியோட கேரியர்ல இன்டர்ஃபியர் பண்றாங்க. அவ அவளுக்கு இம்பார்ட்டன்ஸ் வரக்கூடாது, அவ பெருசா வந்துடக்கூடாது. இப்ப அதனால பாருங்க, congress பிரசிடென்ட் பதவி வந்து பாருங்க, சோனியா காந்தி விட்ட போது என்ன பிரியங்கா சொன்னாங்க பாருங்க, நம்ம யாராவது ஒருத்தர் எடுத்துட்டாதான் ரைட்டு, அண்ணா நீ எடுத்துக்க, இல்லை ஒன்னால முடியல நான் எடுத்துக்கிறேன். ஆனா rahul gandhi கூடாதுட்டார். அதனால உப்புக்கு சப்பானி மல்லிகார்ஜுன் கார்கே உட்காத்தி வச்சாங்க. கார்கே என்னடானா பிரைவேட்டா அழறாரு, அதோட வீடியோ கூட எல்லாம் வருது. ஏன்னா இங்கேயும் எங்கேயும் தள்ளுறாங்க, இங்கேயும் எங்கேயும் இது பண்றாங்க, நான் என்ன செய்யறது, கட்சி என்ன நடத்துறது. இப்ப தேர்தல் மோசமாச்சுன்னா இவர் ரிசைன் பண்றேன்றவார், பலிக்கடாக்கிடுவாங்க. இப்படி இருக்கிற நேரத்துல புது லிஸ்ட்ல கூட பாருங்க, பிரியங்கா காந்தியை ஜெனரல் செக்ரட்டரியா போட்டுட்டு ஒரு இதுவும் கொடுக்கல, ஏரியாவே கொடுக்கல. இப்ப கூட சொல்றாங்க rahul gandhi இஷ்டப்படலைன்னா பிரியங்கா தனியா நிற்க முடியாது. அண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உத்தரப்பிரதேஷ் மாநில தேர்தலில் பாருங்க, நானூறு இடத்துல congress போட்டிட்டு பிரியங்கா தலைமையில. அதுல என்ன ஸ்லோகன் வேற, மே லடுக்கியும் லடு சக்தியும், அதாவது என்ன, நான் ஒரு பெண்மணி, நான் ஃபைட் பண்ண முடியும், என்னால போராட முடியும்னு. ஆனா கடைசியில் என்ன ஆச்சு பாருங்க, நானூறு தொகுதியில டெபாசிட்டே போயிடுச்சு congress. ஸோ ஆர்கனைசேஷன் வீக்கா இருக்குதுங்க. இவங்க பேசுறது என்னன்னா, சும்மா நம்ம பிரதமரை திட்டிகிட்டே இருப்போம், நல்லா விமர்சனம் பண்ணுவோம், அது மக்களுக்கு இதாயிடும், அதை கவர்ந்துரும்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் அப்படி இல்லைங்க. அதனால தான் பாருங்க ஒரு தவிப்பு இன்னும் ரெண்டு நாள் இருக்குது, பண்ணலாமா வேண்டாமா, பண்ணலாமா வேண்டாமான்னு. அதாவது இந்த ஹேம்லெட்ல சொல்லுவாங்களே, to be or not to be, அது தொடர்ந்துட்டே இருக்குது.
சார் ரொம்ப நன்றி சார். இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் சார்.
வணக்கம்.